போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல ஜோதிடம் சார்ந்த தகவல்கள், பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து நம்முடைய நேயர்களுக்காக பதிவு செய்துக்கிட்டே வரோம். இந்த குறிப்புகளெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல நம்முடைய நேயர்களுக்கு பயன்படணுங்கிறதுக்காக தான். சரி, இந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய இடத்துல நிறைய ஒரு விஷயத்தை கேள்வியாக கேட்பாங்க. அதை நாம் கவனிச்சும் இருக்கிறோம். இப்போ நம்மகிட்டயே ஜாதகம் பார்க்க வரவங்க, ஒரு பையனோட பெற்றோர்கள் வந்து ஜாதகம் கேட்குறாங்க, குறிப்பாக திருமணத்துக்கு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க பெரும்பாலும் என்ன செய்வாங்கன்னா, வந்த உடனே அவங்களுடைய கேள்வி, எந்த காலகட்டங்களில் கல்யாணம் ஆகும், குரு பலன் வந்துருச்சுங்களா, இதெல்லாம் கேட்பாங்க. குரு பலன் வந்துருச்சுன்னா உடனே வரன் கூடி வந்துடும், திருமணம் கூடி வந்துடும். அதே போல் வரக்கூடிய மனைவி, என்னுடைய பையனுக்கு வரக்கூடிய மனைவி எந்த திசையிலிருந்து வருவாங்க அப்படின்னு கேட்பாங்க. இது ரொம்ப குறிப்பாக நிறைய விஷயங்கள் இந்த கேள்விகளெல்லாம் ஜாதகம் பார்க்கக்கூடிய இடத்துல வரதை நாம் பார்த்துருப்போம். எந்த திசைன்னு குறிப்பெடுக்கிறதுக்கு நாம் என்ன செய்வோம், லக்னத்திற்கு ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டுக்குரிய கிரகம் எந்த வீட்டில் இருக்காங்க, லக்னத்திற்கு ஏழாம் வீடு எந்த ராசி அமையுது, அந்த ராசிக்குண்டான திசை எது, இப்படி எடுப்போம். இது ஒரு வகையான பலன்களை நிர்ணயம் செய்கிறது இருக்க தான் செய்யுது. இதில் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இன்னும் கொஞ்சம் பலன்களை இன்னும் முன்னெடுத்துட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆண்மகனுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு மனைவி வரக்கூடிய திசையை கேட்குறாங்கன்னா, சுக்கிரன் இருக்கார் ஜாதகத்தில். ஒரு ஆண்மகனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்காங்க இல்லையா? அஷ்டவர்க்க பரல்னு ஒன்று இருக்கும். அந்த அஷ்டவர்க்க பரல்ல சுக்கிரன் எந்த ராசியில நல்ல அஷ்டவர்க்க பரல் பெற்றிருக்கோ, அதிகமான அஷ்டவர்க்க பரல் பெற்றிருக்கோ, அந்த ராசிக்குண்டான திசையில் வரன் அமையுங்கிறதையும் எடுக்கலாம். எப்படி நம்ம லக்னத்திற்கு ஏழாம் வீட்டை வச்சுட்டு கணிதம் எடுக்கிறோமோ, லக்னத்திற்கு ஏழாம் வீட்டுக்குரியவனை வச்சு கணிதம் எடுக்கிறோமோ, அதே போல சுக்கிரன் அஷ்டவர்க்க பரல்ல எந்த ராசியில நல்ல அதிகமான பரல் பெற்றிருக்கோ அந்த திசையையும் கணக்கில் எடுக்கலாம். அப்படி அஷ்டவர்க்க பரல்ல சுக்கிரன் நல்ல பரல் உள்ள திசையிலிருந்து வரக்கூடிய பெண்ணாக இருந்தது, அவர்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் ஆச்சுன்னா மிக சந்தோஷமான வாழ்க்கையும் திருமண வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையாகவும் அமையறதை நிறைய பார்க்கலாம். இப்போ குறிப்புகள் எடுப்பதற்கு பல விஷயங்கள் இருக்கு, பல விஷயங்கள் ஆய்வு செய்துக்கிட்டே போகலாம். இந்த அஷ்டவர்க்க பரலையும் வச்சுட்டு பலன் எடுக்க முடியுங்கிறதுக்காக ஒரு சின்ன குறிப்பாக பேசுகிறோம். தொடர்ந்து இன்னும் பல காணொளிகள் பேசுவோம். நம்முடைய நேயர்களுடைய சில சந்தேகங்களை தீர்ப்பதற்குண்டான குறிப்புகள் நிறைய பேசிக்கிட்டே வரோம். தொடர்ந்து இறைப்பணியில் ஆத்ம போதி மையத்தினுடைய பணி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மளை கவனிக்கிறவங்க, நம்ம சேனலை தொடர்ந்து வரவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் தெரியும். எல்லோருடைய வாழ்விலும் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையும் தேக ஆரோக்கியமும் பொருள் வளர்ச்சியும் ஏற்பட எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நான் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போமே.